செந்தமிழ் செவ்வாய் வாரம் நான்கு. ஔவையார் இயற்றிய நல்வழி. Presented by ValaiVaazhviyal, voice over by A G S Annadurai. கடவுள் வாழ்த்து. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத்தமிழ் மூன்றும் தா. நன்மையே செய்க. புண்ணியமாம் பாவம் போம் போன நாள் செய்தவை மண்ணிற் பிறந்தார்க்கு வைத்த பொருள் எண்ணுங்கால் ஈதொழிய வேறில்லை எச்சமயத்தோர் சொல்லும் தீதொழிய நன்மை செயல். உயர்குலம் இழிகுலம் சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ஈகை பயன் வீடு பேறு. இடும்பைக்கிடும்பை இயலுடம்பிதன்றே இடும் பொய்யை மெய்யென்றிராதே இடுங்கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவளி நோய் விண்டாரைக் கொண்டாடும் வீடு. காலம் அறிந்து செய்க. எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது புண்ணியம் வந்தெய்தும் போதல்லார் கண்ணில்லான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரை கோல் ஒக்குமே ஆங்கால மாகுமவர்க்கு. கவலையடைதல் கூடாது. வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமினென்றால் போகா இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். பேராசை கூடாது. உள்ளதொழிய ஒருவர்க்கொரு சுகமும் கொள்ளக்கிடையா குவலயத்தில் வெள்ளக் கடலோடி மீண்டு கரையேறினாலென் உடலோடு வாழும் உயிர்க்கு. ஞானிகள் பற்றற்று இருப்பர். எல்லாப் படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லாப் புழுமலி நோய்ப் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பார் ஆதலினால் ஆங்கமலர் நீர்போல் பிரிந்திருப்பார் பேசார் பிறர்க்கு. ஒழுக்கம் பொருளினும் சிறந்தது. ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த வாயினும் கூட்டும் பயனின்றிக் கூடாவாம் தேற்றம் மரியாதை காணும் மகிதலத்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம். குடிப்பிறந்தார் வறுமையிலும் உதவுவர். ஆற்றுப் பெருக்கற்றடி சுடும் அன்னாலும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடிபிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லையென மாட்டார் இசைந்து. கொடுத்து உண்டு வாழ்க. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர். வேண்டா நமக்கும் அதுவழியே நாம் போமளவும் எமக்கென்ன என்றிட்டுண்டிரும்.
வயிற்றின் கொடுமை. ஒரு நாள் உணவை ஒழியென்றால் ஒழியாய், இரு நாளைக் கேளென்றால் ஏலாய், ஒரு நாளும் என்னோ வறியாய் இடும்பைகூர் என்வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. உழவின் உயர்வு. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் விழுமன்றே ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற் கொப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு. நம்மால் விலக்க இயலாதன. ஆவாரை யாரே அழிப்பர் அதுவன்றிச் சாவாரை யாரே தவிர்ப்பர் ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார் மெய்யம் புவியதன்மேல். மானமே உயிரினும் சிறந்தது. பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசுங்கால் இச்சைபல சொல்லி இடித்துண்கை சீ வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால உறும். சிவாய நம சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை உபாயம் இதுவே மதியாகும் அல்லாத வெல்லாம் விதியே மதியாய்விடும். வியத்தகு மேன்மை. தண்ணீர் நிலநிலத்தால் தக்கோர் குணங்கொடையால் கண்ணீர்மை மாறாக் கருணையால் பெண்ணீர்மை கற்பழியா வற்றால் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாமென்றே அறி. தீவினையே வறுமைக்கு வித்து. செய்தீ வினையிருக்கத் தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதியம் வையத்து அரும்பாவம் என்ன வரிந்த அன்றி அன்றிடார்க்கின்று வெறும் பானை பொங்குமோ மேல். அடிப்பவர்க்கே கொடுப்பர். பெற்றோர் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில் உற்றார் உகந்தார் எனவேண்டார் மற்றோர் இரணங் கொடுத்தால் இடுவர் இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். உயர் நோக்கமின்மை. சேவித்தும் சென்றிரந்தும் தெண்ணீர்க் கடல் கடந்தும் பாவித்தும் பாராண்டும் பாட்டிசைத்தும் போவிப்பம் பாழினுடம்பை வயிற்றின் கொடுமையால் நாழி அரிசிக்கே நாம். விலைமகள் தொடர்பு. அம்மி துணையாக ஆறழிந்த வாரோக்கும் கொம்மை முலைபகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்றன்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கும் வித்தாய்விடும். வஞ்சனை இல்லார்க்கு வாழ்வு சிறக்கும். நீரும் நிலமும் நிலம்பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வருந்திருவும் வாழ்நாளும் வஞ்சமிலார்க்கென்றும் தருஞ்சிவந்த தாமரையால்தான். புதைத்த பணத்தால் யாருக்குப் பலன்? பாடுபட்டுத் தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள். கூடு விட்டு ஆவி போனபின் யாரே அனுபவிப்பர் பாவிகாள் அந்தப் பணம்? வழக்கில் ஓரம் சொன்னவர் மனை பாழ். வேதாளம் சேருமே வெள்ளெருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வலே சேடன் குடிபுகுமே ஓரஞ் சொன்னார் மனை. வாழ்க்கை மாண்பு ஐந்து. நீரில்லா நெற்றி பாழ் நெய்யில்லா உண்டி பாழ் ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் பாரில் உடன்பிறப்பில்லா உடம்பு பாழ் பாழே மடக்கொடியில்லா மனை.
வரவுக்கேற்ற செலவு. ஆன முதலில் அதிகஞ் செலவானால் மானமழிந்து மதிகெட்டுப் போன திசை போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் எல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. பசி வந்திடப் பத்தும் போகும். மானம் குலக்கல்வி வன்மை அறிவுடைமை தானந் தவமுயற்சி தாளாண்மை தேனின் கசிவந்த சொல்லியல்மேல் காமுறுதல் பத்தும் பசிவந்திடப் பறந்து போம். எல்லாம் இறைவன் செயல். ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டொன்றாகும் அன்றி அதுவரின் வந்தெய்தும். ஒன்றை நினையாத முன்வந்து நிற்பினும் நிற்கும் எனையாளும் ஈசன் செயல். மன அமைதி வேண்டும். உண்பது நாழி உடுப்பது நான்கு முழம் எண்பது கோடி நினைந்தெண்ணுவன கண்புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் கலம்போலச் சாந்துணையும் சஞ்சலமேதான். கொடையாளருக்கு எல்லோரும் உறவினர். மரம்பழுத்தால் வௌவாலை வாவென்று கூவி இரந்தழைப்பார் யாவரும் இங்கில்லை சுரந்தமுதம் கற்றாதரல்போல் கரவா தளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். விதியின் தன்மை. தாந்தாமுன் செய்தவினை தாமே அனுபவிப்பர் பூந்தாமரையான் பொறிவழியே. வேந்தே ஒறுத்தாரை யான் செய்யலாம் ஊரெல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ விதி. இதனினும் இது நன்று. இழுக்குடைய பாட்டிற் கிசைநன்று சாலும் ஒழுக்கம் உயர்நில உயர்குலத்தின் நன்று வழுக்குடைய வீரத்தின் நன்று விடாநோய் பலிக்கஞ்சாத் தாரத்தின் நன்று தனி. பொருள் இருக்கும்போதே அறம் செய்க. ஆறிடும் மேடும் மடுவும் போல் ஆடுஞ் செல்வம் ஆஞ்செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தீர் சோறிடும் தண்ணீரும் வாரும் தருமமே சார்பாக உன்னீர்மை வீறும் உயர்ந்து. வன்சொல்லும் இன்சொல்லும். வெட்டெனவே மெத்தெனவே வெல்லா வாம் வேழத்தில் பட்டுருவங் கோல்பஞ்சிற் பாயாது நெட்டிருப்புப் பாறைக்கு நெக்குவிடாப் பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும். பொருளில்லார்க்கு இவ்வுலகமில்லை. கல்லானை யானாலும் கைப்பொருள் ஒன்றாயின் எல்லோரும் சென்றங் கெதிர்கொள்வர் இல்லானை இல்லாளும் வேண்டால்மற் ஈன்றெடுத்த தாய் வேண்டால் ஈன்றெடுத்த தாய் வேண்டால் செல்லாதவன் வாயிற்சொல். அறிவுடையோரும் பேதையும். பூவாதே காய்க்கும் மரமுமுள மக்களுளும் ஏவாதே நின்றுணர்வார் தாமுளரே தூவா விரைத்தாலும் நன்றாக வித்தனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாதுணர்வு. பிறன்மனை விரும்பாமை. நண்டு சிப்பி வேய்கதலி நாசமுறுங் காலத்தில் கொண்ட கருவழிக்குங் கொள்கைபோல் ஒண்டோடி போதந் தனக்கல்வி பொன்றவருங் காலமயல் மாதர்மேல் வைப்பார் மனம். வீடு அடைதல். வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூலகத்தும் இல்லை நினைப்பதெனக் கண்ணுருவ அல்லார் கவலைப்படேல் நெஞ்சேமை விண்ணுறுவார்க் கில்லை விதி. உண்மை நிலை. நன்றென்றும் தீதென்றும் நானென்றும் தானென்றும் அன்றென்றும் ஆமென்றும் ஆகாதே நின்ற நிலை தானாதான் தத்துவமாம் சம்பறுத்தார் யாக்கைக்குப் போனவா தேடும் பொருள். முப்பதில் முதல்வனை அறி. முப்பதாம் ஆண்டளவில் மூன்றற் ஒரு பொருளைத் தப்பாமல் தன்னுட் பெறானாயின் செப்புங் கலையளவே ஆகுமாம் காரிகையார் தங்கள் முலையளவே ஆகுமாம் மூப்பு. சிறந்த நூல்கள். தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திரு வாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்றுணர். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். செந்தமிழ் செவ்வாய் பிரசன்டட் பை ValaiVaazhviyal.